ஒரு சபையில ஒரு ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படுகிறோமா? ஒரு ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறோமா? ஊழியக்காரனுக்கு பயப்படுறோமா? ஊழியக்காரன்னு நம்ம நினைக்கிறோம், அவனுக்குள்ள அபிஷேகம் இருக்கு, அவனுக்குள்ள கர்த்தர் இருக்கு, அவனுக்குள்ள தேவனுடைய வார்த்தை இருக்கிறதுங்கிறத அதை நீங்க மதிக்கிறீங்களா? எல்லா ஊழியக்காரனுக்கு பயப்பட தேவையில்லை. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு நீங்க பயந்துதான் ஆகணும். ஏன்னா அவனுடைய அபிஷேகம் விலையேற பெற்றது. ஆமே ஆமே. சத்தியத்தை பின்பற்றுறது அவசியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை நீங்க பின்பற்றணும். ஆமென். அல்லேலூயா. ஓடுறதுல உட்கார்ந்திருக்கிறோம். எத்தனை பேர் இயேசுவை பின்பற்ற விரும்புறீங்க? எத்தனை பேர் இயேசுவின் வார்த்தையை பின்பற்ற விரும்புகிறீங்க? எத்தனை பேர் இயேசுவின் சத்தியத்தை பின்பற்ற விரும்புறீங்க? ஆமென். இயேசுவின் கொள்கையை நீங்க பின்பற்ற விரும்பணும். தேவனுடைய சத்தியத்தை நீங்க பின்பற்ற விரும்பணும். அதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்க ஒரு மனிதனை தேடின ஒருவனும் காணல. ஆண்டவரை தேடி பார்க்கிறார், ஒருத்தனும் இல்லையப்பா. இயேசுவை பின்பற்றுவதற்கு, என்னை பின்பற்ற, என் வசனத்தை பின்பற்ற, என் சத்தியத்தை பின்பற்ற ஒருவனும் இல்லை. இந்த தேசத்துக்காக ஜெபிக்க, இந்த தேசத்தின் ஜனங்களுக்காக ஜெபிக்க ஒருவனும் அல்ல.